Good evening students. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே. எப்பயுமே நம்ம புது புது விஷயங்கள் கத்துக்கிறோம்ல. சோ இன்னைக்கு ஒரு குட்டி கதை கத்துக்கிருவோமே. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச கதை தான். அதை இப்ப ரீசெண்டா எப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ரெடியா? சரி, தெரிஞ்சுக்கலாமா? சரி. முயலுக்கும் ஆமைக்கும் சண்டை நடந்துச்சு, போட்டி நடந்துச்சு. சண்டைன்னு சொல்லக்கூடாது, ஆக்சுவலி போட்டின்னு கூட வச்சுக்கலாம். முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி நடந்துச்சுல்ல, அந்த கதையில என்னம்மா வின் பண்ணுச்சு? முயலா ஆமையா? யாருக்காவது தெரியுமா? ரீசெண்டா என்ன சொன்னாங்க? முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி நடந்திருக்கு. முயல் என்ன செஞ்சிருக்குன்னா, தான் ஸ்பீடா ஓடுவான்ற ஒரு கான்பிடென்ட்னால கொஞ்ச நேரம் மரத்தடியில ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிருந்திருக்கு. ஆனா ரெஸ்ட் எடுத்த முயல் வந்து ரொம்ப நேரம் தூங்கிடுச்சு. அதனால எது வின் பண்ணுச்சுன்னு சொல்லி சொன்னாங்கன்னா, ஆமை வின் பண்ணுச்சுன்னு சொல்லி கதை கேட்டிருக்கோம். கரெக்டா? ஆமாவா இல்லையா? சப்போஸ் முயல் ரெஸ்டே எடுக்காம அப்படியே அட்டசிச்சு போயிருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் போட்டியில, அப்ப முயல் ஜெயிச்சிருக்குமா ஆமை ஜெயிச்சிருக்குமா? குட்டீஸ் யாராவது சொல்லுங்க. முயல் ரெஸ்ட் எடுத்து போனதுனால ஆமை ஜெயிச்சிச்சு. முயல் ரெஸ்டே எடுக்காம போயிருந்தா முயல் தான் ஜெயிச்சிருந்திருக்கும். கரெக்டா? சரி, இது எதுக்கு டீச்சர் நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, இன்னைக்கு போட்டி தேர்வு இருக்கு. சோ இன்னைக்கு தேர்வு அன்னைக்குன்னா இன்னைக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியுமா? கரெக்டா தேர்வு என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாமா? கண்டிப்பா எடுக்க கூடாது. சரியா? சோ அதுதான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கு. ஆனா இப்ப ரீசெண்டா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, டீச்சர் முயலுக்கு பதிலா ஆமை ஜெயிச்சிச்சுன்னு ஒரு கதை, ஒரு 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 ஒன்ஸ் அப்பான் டைம் சொன்னாங்க. ஆமைக்கு பதிலா முயல் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்ப என்னதான் டீச்சர் இதுல கருத்து இருக்கு அப்படின்னா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, கதைக்கு தகுந்த மாதிரி, that is காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கதையை நமக்கு பிடிச்ச மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிறோம். இப்ப காக்கா நரி கதையில வடை எடுத்துட்டு போனதுல காக்கா ஜெயிச்சுச்சா நரி ஜெயிச்சுச்சா அப்படின்னு சொன்னா, ரீசெண்டா இப்ப கதையை லைட்டா நம்ம மாடிஃபை பண்றோம்ல. எத்தனை வருஷம் கழிச்சு இந்த கதையை மாடிஃபை பண்ணாலும் நான் சொல்ல போற விஷயம் வந்து எப்பயுமே மாறாதது. சோ அது என்னவா இருக்குன்னு சொல்லலாமா? ஓகே, போட்டியில முயலும் ஜெயிக்கலாம். ஜெயிக்கலாம்னா வெல்லும். சரியா? சோ முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி வச்சா முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். முயல் கூட வெல்லட்டும், ஆமையும் வெல்லும். ஏன்பா எனக்கு வந்து முயல் தான் பிடிக்கும் ஆமை பிடிக்காது அப்பெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. முயலும் வெல்லணும், வின் பண்ணணும், ஆமையும் வின் பண்ணணும். சரியா? ஆனா என்ன செய்யக்கூடாது? ஆனால் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். முயலும் ஆமையும் சேர்த்து சொல்லுங்க. முயலாமை.
இது எப்படிமா வாசிப்பீங்க? முயல் ஆமையும் சேர்த்தா முயலாமையா? That is முயலாமைன்னா என்னதுமா? Lack of interest, lack of attention கம்மியா ஆச்சுன்னா தான் வின் பண்ண முடியாது. நான் சொல்ற கருத்து உங்களுக்கு புரியுதா? முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி வச்சிருக்காங்க. முயல் வின் பண்ணலாம், இல்ல ஆமை வின் பண்ணலாம். சரியா? சோ 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல 10 வருஷம் கழிச்சு இந்த கதையை என்ன வேணாலும் மாடிஃபை பண்ணட்டும். ஆனா நான் சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட் என்னது? மாறாது. முயல் வின் பண்ணலாம், இல்ல ஆமை வின் பண்ணலாம். ஆனா முயலாமை, lack of interest, lack of வந்து அட்டென்ஷன் கம்மியாச்சு அப்படின்னா கண்டிப்பா யாருனாலையும் அதை வின் பண்ண முடியாது. என்ன ஆயிருவாங்க? ஃபெயிலியர் தான் ஆகும். சோ ஆனால் முயலாமை என்றுமே என்றுமே வெல்லாது. எஃபர்ட்டே எடுக்கலன்னா வின் பண்ண முடியுமா? கண்டிப்பா வின் பண்ண முடியாது. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம சொல்ல போற கருத்து என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. ஓகே, சரி, கிளாஸ்க்குள்ள போலாமா? நம்ம இப்ப எந்த சாப்டர்ல இருக்கோம்? யூனிட் 4ல எக்ஸசைஸ் 4.2ல இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி என்ன படிச்சோம் ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோம். நேர் விகிதம்னா எப்படி இருக்கும்? யாராவது சொல்றீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ட்ரை பண்ணுங்க. ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. நேர் விகிதம்னா எப்படி இருக்கும்? X1 by y1 is equal to x2 by y2. ஓகேவா? இதுதான் நேர் விகிதம். சரியம்மா? எப்படி சொன்னோம்? ரெண்டுமே கூடும் அல்லது ரெண்டு பொருள், ஒரு பொருள் ஏற்படும் மாற்றம் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிதான் பார்த்தோம். அப்ப ரெண்டுமே கூடும் இல்ல ரெண்டுமே குறையும். இதுதான் நேர் விகிதம். அந்த ரெண்டு பொருளை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பொருளும் கூடும் இல்ல ரெண்டு பொருளும் குறைஞ்சா அது நேர் விகிதம். எதிர் விகிதம்னா என்ன சொல்லி பார்த்தோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது தெரிஞ்சா யோசிச்சு சொல்லுங்க பாப்போம். எதிர் விகிதம்னா பேர்லயே இருக்கு, எதிர் எதிர். ஒண்ணு கூடுனா இன்னொன்னு குறையும். புரிஞ்சுச்சா? எதிர் விகிதம்னா என்னதுமா? ஒண்ணு கூடுனா இன்னொன்னு குறையும். அப்ப இன்னொன்னு எப்படி டீச்சர் சொல்லலாம்? இது குறைஞ்சா அது கூடும். சோ பொதுவா எதிர் விகிதத்துக்கு இந்த ஒரு சிம்பல் போட்டுக்கோங்க. சோ நேர் விகிதம்னா ரெண்டு பொருளுமே கூடும் இல்ல ரெண்டு பொருளுமே குறையும், அதுதான் நேர் விகிதம். எதிர் விகிதம்னா இந்த ரெண்டு பொருள்ல ஏதாவது ஒண்ணு வந்து கூடுச்சுன்னா இன்னொன்னு ஆட்டோமேட்டிக்கா குறையும்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இது எப்படிமா இருக்கும்? ஆப்போசிட் தானே. நேர் விகிதத்துக்கு ஜஸ்ட் தலை ஆப்போசிட் மீனிங் தானே. இங்க டிவைட் பண்ணோம்னா டிவிஷனுக்கு ஆப்போசிட் சிம்பிள் என்னன்னு சொல்லுவீங்க? மல்டிபிளிகேஷன் தானே. அப்ப இதோட ஃபார்முலா எப்படி இருக்கும்? X1 into y1 is equal to x2 into y2. புரிஞ்சிருச்சா? So ஈஸியா நமக்கு தெரிஞ்ச பேசிக்ல இருந்தே அடுத்த லெவல் நம்ம போயிட்டோம். எதிர் விகிதம்னா எப்படி இருக்கும்? X1 into y1 is equal to x2 into y2ன்னு சொல்லி இருக்கும். சரியாம்மா? சொல்றது புரியுதா? சோ இது ரிலேட்டடா நம்ம இப்ப சம்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாமா? எஸ் ஆர் நோ? இல்லாட்டினா உங்களுக்கு நேர் விகிதத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் நான் கொடுக்கணுமா?
ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ். நேர் விகிதத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா நான் கொடுக்குறேன். இல்லாட்டினா நம்ம எதிர் விகிதம் சம்ஸ புக் பேக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ எப்படி இருக்கும் எதிர் விகிதம்னா, ஒண்ணு கூடுச்சுன்னா இன்னொன்னு குறையும். அப்ப அதோட ஃபார்முலா எப்படி இருக்கும்? X1 into y1 is equal to x2 into y2. So டிவிஷனுக்கு opposite மல்டிப்ளிகேஷன்ற மாதிரி வச்சு இப்ப நம்ம சம் செய்யலாம். ஓகேவா? சம் பார்க்கலாமா? எஸ். ஸோ இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எதிர் விகிதத்துக்குரிய சம்ஸ்னா எப்படி இருக்கும், ஒண்ணு கூடுச்சுன்னா இன்னொன்னு குறையும்னு சொல்றாங்களே, அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா? சரி, எக்ஸசைஸ் 4.2ல ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் கோடிட்ட இடங்களை நிரப்புக செஞ்சிருவோமா? கொஸ்டின் நம்பர் 1மா. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல் உங்களுக்கு தெரிஞ்ச டேப்லர் காலம்ல டேட்டாஸை எழுதிருங்க. நான் கொஸ்டினை ரீட் பண்றேன், இல்லாட்டினா நீங்க கூட புக்ல பாருங்க, ஒரு ஐடியா கிடைக்கும். ரெடியா? யா, ஆமா, உங்களுக்கு புக்கை காமிச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த சம்ம என்னன்னு சொல்லி பார்த்தோம், நேர் விகிதத்துல பார்த்தோம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது என்னதுமா, எதிர் விகிதம்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். யா, சோ இதுதான் எதிர் விகிதத்துக்குரிய the best example. சரியா? டீச்சர் இந்த கணக்கு தான் அப்படின்னா இந்த எக்ஸாம்பிளா வச்சுட்டு நம்பரை மாத்திக்கோங்க. என்னம்மா கொடுத்திருக்காங்க? ரெண்டு வேலை ஆட்கள் வந்து எத்தனை நாள்லமா ஒரு வேலையை செய்யறாங்க? ரெண்டே ரெண்டு பேர் தான் ஒரு வேலையை செய்யறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலை செய்யணும்னா எத்தனை நாட்கள் ஆகுது? 40 நாள் தான் செஞ்சிருக்காங்க. சரியா? இப்ப ஆட்களை கூட்டுறோம்ப்பா, 40 நாள் எனக்கு வேலை டேஸ் வந்து ரொம்ப நாள் எடுக்குது, அதனால எக்ஸ்ட்ரா 2 பேரை கூட்டுறேன்ப்பா. 2 பேர்ல இருந்து இப்ப 4 பேர் ஆக்குனோடனே செய்யற வேலை எத்தனை நாள்ல முடிச்சுட்டேன்? 20 நாள்ல வேலையை முடிச்சுட்டேன். அடுத்து பாருங்களேன், இப்ப 5 பேரா கூட்டிட்டேன். சரியா? சோ 2 நாள் ஆச்சு, 4 வந்து அடுத்து 5 ஆயிருச்சு செய்யற வேலையாட்களோட எண்ணிக்கை. அப்ப அது எத்தனை நாட்கள் என்னால வேலையை முடிக்க முடியும்னு சொல்லி பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு எத்தனை நாள் வேலை முடிச்சிருக்காங்க? 16 நாள்ல வேலையை முடிச்சிருக்காங்க. இப்ப சப்போஸ் நான் வேலையாட்கள்ல 10 பேரா மாத்திட்டேன் அப்படின்னா எனக்கு நடக்கிற வேலையோட நாட்களின் எண்ணிக்கை வந்து என்னவா இருக்கு? குறைஞ்சிருக்கா? சோ எக்ஸ் பாருங்க, எக்ஸ் வந்து 2 4 இருக்கு, 4 5 இருக்கு, 5 10 இருக்கு. அப்ப எக்ஸ் இருக்க இருக்க கூடிக்கிட்டே இருக்கு, ஒய் இருக்க இருக்க என்னமா செஞ்சிருக்கு? குறைஞ்சிருக்கு. அப்ப இதுதான் the best example. எதுக்கு? எதிர் விகிதத்துக்கு. புரிஞ்சுச்சா?
யா, சோ எதிர் விகிதத்துக்கு ஃபார்முலா என்னன்னு சொல்லி பார்த்தோம். X1 into Y1 is equal to X2 into Y2. சரி, இப்ப கோடிட்ட இடம் ஃபர்ஸ்ட் பாருங்களேன். என்ன கொடுத்திருக்காங்க கொஸ்டின் நீங்களே ரீட் பண்ணுங்க. ஒரு பெட்ரோல் தொட்டியை 16 குழாய்கள் கொண்டு 18 நிமிஷத்துல நிரப்பியிருக்காங்க. சரியா? சோ நம்பர் ஆஃப் என்னது கொடுத்திருக்காங்க? குழாய்கள் எத்தனை கொடுத்திருக்காங்க? குழாய்கள் வந்து 16. இது வந்து எத்தனை நிமிடங்கள்? இப்ப இந்த நிமிடங்களாவே வச்சுக்கிறோமே. சரி, நிமிடங்கள்னே வச்சுக்கிருவோம். எத்தனை நிமிஷத்துல முடிச்சிருக்காங்க? 18 நிமிஷத்துல மூட வச்சிருக்காங்க. இப்போ 9 குழாய வச்சு நான் அந்த தொட்டியை எவ்வளவு நேரத்துல நிரப்ப முடியும்? கொஸ்டின் புரியுதா? சிம்பிளா 1 மார்க்ன்றதுனாலதான் நான் டீட்டெயில்டா எழுதல. குழாய்களின் எண்ணிக்கை நிமிடங்கள் போட்டிருக்கேன். இல்லாட்டினா இதோட யூனிட்ஸ் கரெக்டானது என்னது? மெஷர்மெண்ட் நேரம். இது குழாய்களின் எண்ணிக்கைன்னு போட்டுக்கோங்க. சரியா? புரிஞ்சுச்சாம்மா? சம் செய்யலாமா? உங்களுக்கு கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம சம் செஞ்சிடலாம். ஸோ என்ன கொடுத்திருக்காங்க? குழாய்களின் எண்ணிக்கை 16. சரியா? எடுத்துக்கொண்டது நேரம் எவ்வளவு? 18 நிமிஷம். அப்ப குழாய்களின் எண்ணிக்கைய 16ல இருந்து 18ஆ கூட்டி இருக்காங்க. கரெக்டா? அப்ப இது கூடி இருக்கு அப்படின்னா இந்த பக்கம் டைம் என்ன செய்யும்? குறையுமா? 16 பேரை வச்சு 18 நாள்ல வேலை செஞ்சிருக்காங்க. ஓகேவா? புரிஞ்சுச்சா புரியலையா? நான் கொஸ்டின் கரெக்டா சொல்றேன்னா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கா? எஸ் சொல்லுங்க, இல்ல நோ சொல்லுங்க. கரெக்டா சொல்லுங்க. 16 பேரை வச்சு எத்தனை வேலையை முடிச்சிருக்கோம்? என்னம்மா பண்ணிருக்கோம்? கரெக்டா இருக்கா? நான் தப்பா எழுதியிருக்கேனா? கொஸ்டின் ஒரு தடவை செக் பண்ணிடுவோமா? அமைதியா இருக்கீங்க, டவுட் ஆகுதோ? இது எப்படி எழுதணும்? கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. 16 குழாய்களை கொண்டு எத்தனை நிமிஷத்துல முடிச்சிருக்காங்க? 18 நிமிஷத்துல முடிச்சிருக்காங்க. சரியா? சோ 16 குழாய்களை கொண்டு 18 நிமிஷத்துல முடிச்சிருக்காங்க. அப்போ 9 குழாய்களை கொண்டு எவ்வளவு நேரத்துல எழுதுவாங்கன்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. சோ கரெக்டா தான் எழுதியிருக்கோம். கான்பிடண்டா யாராவது ஆன்சர் பண்ணுவீங்களான்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் தான் எக்ஸ், செகண்ட் தான் என்னன்னு வச்சுக்கணும், ஒய்ன்னு வச்சுக்கோங்க. ஃபார்முலா படி என்ன செய்வோம்? இது x1, இது x2, இது y1, இது y2. இப்ப கொஸ்டின் மார்க் என்னன்னு வச்சுக்கலாம்? எக்ஸ்ன்னு சொல்லி வச்சுக்கலாமா? ஃபார்முலா படி என்னம்மா? இது எதுக்கு எடுத்துக்காட்டு? எதிர் விகிதம். ஸோ ஃபார்முலா நான் எழுதிடுறேன். X1 into y1 is equal to x2, இல்லாட்டின்னா இப்படி எழுதுறதுக்கு பிராக்கெட்டே போட்டுறதுக்கு பதிலா 16 into 18 is equal to 9 into எக்ஸ்மா இப்படி போட்டுக்கலாமே. டைரக்டா போட்டுருங்க. X1 into y1 is equal to x2 into y2. So இதை டைரக்டா அடிச்சு கொடுத்தாலும் சரி, இல்ல டிவிஷன்ல வச்சு இப்படி மாத்திட்டு செஞ்சாலும் சரி. ஓகேவா?
ஸோ 1 டைம், இது 2 டைம். 16 2s are என்னம்மா? 32. அவ்வளோதான். கொஷின் முடிஞ்சா? ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஆன்சர் என்னவா இருக்கு? யூனிட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? நேரத்தோட அலகு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மினிட்ஸ். அப்ப 32 நிமிஷத்துல அந்த இது நம்பிரும். புரிஞ்சிருக்கா? புரியலையா? எங்க சம்ம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த சம் போடலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு சம் செஞ்சுட்டு நம்ம அடுத்த கொஸ்டின் போடலாம். சரி, செஞ்சிருப்பீங்க நம்புறேன். அடுத்த சம் போடலாமா? இன்னும் ஒரு கணக்கு பாத்துக்கிறோம், இன்னொரு எக்ஸாம்பிள் சம் கூட. சரிம்மா, இப்ப என்னப்பா கொடுத்துருக்காங்க? இப்ப நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச அதேதான். அடுத்த கொஸ்டின் ரீட் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 40 வேலையாட்கள். இது ஃபர்ஸ்ட்ல செகண்ட் கொஸ்டின் தான். சரியா? ஆட்கள் இங்க என்ன கொடுத்திருக்காங்க? 40 வேலையாட்களை வச்சு எத்தனை நாட்கள்ல அந்த வேலையை முடிச்சிருக்காங்க? 8 நாள்ல முடிச்சிருக்காங்க. புரிஞ்சுச்சா? சோ 40 வேலையாட்களை வச்சு அந்த வேலையை 8 நாட்கள்ல முடிச்சிருக்காங்க. இப்ப கொஸ்டின் என்னமா கேட்டிருக்காங்க? எனக்கு 4 நாள்ல வேலை முடியணும். 4 நாள்ல வேலை முடியணும். அப்ப எனக்கு எத்தனை ஆட்கள் தேவைப்பட்டிருக்கும்? கொஸ்டினை புரிஞ்சுதான் செய்யணும் ஸ்டூடெண்ட்ஸ். சொல்றது புரியுதா? இப்ப இது டைரக்டா இன்டைரக்டான்னு சொல்லி நல்லா கவனிச்சுக்கோங்க. 40 பேரை வச்சு 8 நாள்ல முடிச்சிருக்காங்க. 4 நாள்ல வேலை முடியணும்னா எனக்கு ஆட்களை நான் என்ன செஞ்சிருக்கணும்? கூட்டி இருக்கணுமா குறைச்சிருக்கணுமா? கொஞ்சம் யோசிங்க, யோசிச்சு சொல்லுங்கம்மா. எனக்கு வேலை சீக்கிரம் முடியணும்னா நாட்களை குறைச்சிருக்காங்க. அப்ப ஆட்களை என்னென்ன செஞ்சிருக்கணும்? கூட்டி இருக்கணும். அப்ப வரப்போற ஆன்சர் 40 விட கூடியா இல்ல 40 விட கம்மியாவான்னு நீங்களே கெஸ் பண்ணிடலாம். செஞ்சிடலாமா? இப்ப நான் சொல்றது என்ன அர்த்தம்னா 40 விட கூடி இருக்கும்னு சொல்றேன். செக் பண்ணிடுவோமா? எஸ். இப்ப என்ன செஞ்சிருக்கு நீங்களே சொல்லுங்க. இங்க நாட்கள் குறைஞ்சிருக்கு, ஆட்கள் கூடி இருக்காங்க. அப்ப இது என்னதுமா? டைரக்டா இன்டைரக்டா? நேர் விகிதமா எதிர் விகிதமா? எதிர் விகிதத்துக்கு எக்ஸாம்பிள். இதை எக்ஸ் இத ஒய்ன்னு வச்சுக்கணும். ஃபார்முலா படி என்ன போடுவோம்? x1 into y1 is equal to x2 into y2. ஓகேவா? இது அப்ப இது என்ன ஆயிரும்? யோசிச்சு சொல்லுங்க. 40 into 8 is equal to x into 4. So அப்ப எக்ஸுக்கு என்ன வரும்? 40 into 8 divided by 4. அடிச்சு கொடுத்தா என்னமா வரும்? 10. பைத்தட்ட 80. அப்ப எனக்கு ஆன்சர் என்ன? 80 என்னது? ஆட்கள்.
சோ எனக்கு 4 நாள்ல வேலை முடியும்னா நான் எத்தனை பேரை வேலைக்கு சேர்த்திருக்கணும்? 80 பேரை வச்சு வேலை செஞ்சாதான் எனக்கு சீக்கிரம் வேலை முடியும். கொஷின் புரியுதாடா? இந்த கொஷினுக்கு ஆன்சர் என்னதுன்னு ஆட்களா நாட்களான்றது இதை வேர்டிங் கரெக்டா பார்த்து எழுதுங்க. சரியா? ஓகே. இப்ப உங்களுக்கு ஓரளவு பேசிக் தெரியும் நான் நம்புறேன். ஓகேவா? சரி. இப்ப இந்த இதுல புக்ல ஒரு சில ஆன்சர்ஸ் வந்து கொஞ்சம் மாத்தி கொடுத்திருக்காங்கடா. சரியா? சோ அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம டைம் இருந்தா அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். பட் இருந்தாலும் நான் இப்பயே சொல்லிடுறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்ப கொஸ்டின் பாருங்களேன். யா, இப்ப இந்த ஃபிஃப்த் கொஸ்டின் சிக்ஸ்த் கொஸ்டின்லாம் கொஞ்சம் கவனமா செய்யுங்க. புக்ல கொடுத்திருக்க ஆன்சரும் இதுவும் ஒண்ணு கிடையாது. சரியா? சப்போஸ் நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட நம்ம இந்த கொஸ்டின் நம்பர் 6 7லலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். குறிப்பா இந்த 6th 7th கொஸ்டின்ல ஒரு சில மாற்றம் இருக்கு. அது என்னன்றத அடுத்த கிளாஸ்ல நம்ம டீட்டெயில்டா நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் இன்னைக்கு பேசிக் லெவல் தெரிஞ்சிருப்பீங்க. சரிடாமா? நம்ம அடுத்து பார்க்கலாமா? என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இருங்க, இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஒர்க் ஷீட் மாதிரி இருக்கு. அது ரிலேட்டடா ஒரு 1 or 2 sums பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸ்லயே இதை நான் சொல்லியிருக்கேன். இப்ப ரெண்டுமே கலந்து கொடுத்துருக்காங்கப்பா. கண்டுபிடிங்க, எது டைரக்ட் எது இன்டைரக்ட், எது நேர் விகிதம் எது எதிர் விகிதம் சொல்லி பிராக்டிஸ் பண்ணுவோமா? போனதுல இது வரைக்கும் நம்ம ஆப்ஷன் இல்லாம செஞ்சிருக்கோம். இப்ப இதுல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? Question number 1. So என்ன கொடுத்துருக்காங்க? Pipes, number of pipes. சரியா? நம்பர் ஆஃப் பைப்ஸ். இல்ல டீச்சர் எனக்கு நம்பர் ஆஃப் பைப்ஸ்ன்னு எழுத தெரியல, வெறும் பைப்ஸ்ன்னு கூட எழுதுங்க. இங்கிலீஷ் எழுதிரவா இல்ல தமிழ் எழுதிரவா? நமக்கு தமிழே எழுதிருவோம், ஏன்னா உங்களுக்கு அதான் பிராக்டிஸ் ஆகும்ல. சரி, குழாய்கள் எண்ணிக்கை 6 பைப்பு கொடுத்துருக்காங்கப்பா. 6 pipes can fill a tank in 24 minutes. சரியா? சோ 6 பைப்பை வச்சு எவ்வளவு நேரத்துல அந்த டேங்கை ஃபில் பண்ணிருக்காங்க? நிமிடத்துல கொடுத்துருக்காங்க, 24 நிமிஷத்துல. இப்பதான் இது ரிலேட்டடா ஒரு சம் பார்த்தோம். அப்ப ஒரே ஒரு பைப்பு, ஒரு பைப்ல 6 பைப்ல தண்ணி திறந்து விட்டா அந்த டேங்க் 24 நிமிஷம் எடுத்திருக்கான் ஃபில் ஆக. அப்ப ஒரே ஒரு குழாயில இருந்து தான் தண்ணி வருது, மீதி 5 பைப்பையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு பைப்ல தண்ணி வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அந்த டேங்க் ஃபில் ஆக? புரிஞ்சுச்சா? சோ இதுல ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம செஞ்சுட்டு ஆன்சர் என்ன வருதோ அதை நம்ம இங்க ஃபில் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? செஞ்சிடலாமா?
எங்க சொல்லுங்க? 6 பைப்ல 24 நிமிஷத்துல தண்ணி வந்திருக்கு. அப்ப ஒரு பைப்புனா குழாய்களோட எண்ணிக்கை குறைஞ்சா நேரம் என்ன செய்யும்? கூடும். புரிஞ்சுச்சா? இது எனக்கு குழாய் புரியல டீச்சர் அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் எப்பயும் போல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆட்கள் நாட்கள் 6 பேரை வச்சு வேலை செஞ்சா 24 நாள் ஆயிருக்கு. சரியா? ஒரே ஒருத்தரை வச்சு வேலை செஞ்சா கண்டிப்பா அந்த நாட்கள் என்ன செய்யும்? கூடும். எப்பயுமே ஆனது எந்த ஒரு கொஸ்டின் கொடுத்தாலும் நீங்க வந்து ஆட்கள் நாட்களை வச்சு கம்பேர் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். சரியா? சோ இப்ப இது என்னது? இன்டைரக்ட் வேரியேஷன். சரியா? Indirect proportion, sorry, indirect proportion சொல்லணும் இத. உங்களுக்கு வேரியேஷனுக்கும் ப்ரொபோர்ஷனுக்கும் மீனிங் வேறடா. நான் அது என்னன்னு அடுத்த கிளாஸ்ல கூட சொல்றேன். சரி, இப்ப இது என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இத எக்ஸ்ன்னு வச்சுக்கணும், செகண்ட் இத ஒய்ன்னு சொல்லி வச்சுக்கணும். சம் செய்யலாமா? என்ன வரும் இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷனுக்கு? X1 into y1 is equal to x2 into y2. அப்ப என்ன வரும்? 6 into 24 is equal to இந்த கொஸ்டின் மார்க்கை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? செய்யலாமா? 1 into x அப்ப x தான். இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 6 4 are 24, remainder 2, 6 2 are 12 plus 2, 12 plus 2 14. அப்ப 144 is the answer. இது எதை குறிக்குது? நேரத்தை குறிக்குதா? எதை குறிக்குது? நாட்களை குறிக்குதானா? 144 மினிட்ஸ். ஸோ இதை செக் பண்ணிடுவோமா? இப்ப நம்ம கரெக்டா செஞ்சிருக்கோமான்னு சொல்லிட்டு. எஸ், இங்க பாருங்க, இந்த 144 தான் எனக்கு வந்த ஆன்சர். இங்க எங்க இருக்கு? இந்த இருக்கு. எஸ், கரெக்ட். புரிஞ்சிருச்சாமா? நம்ம செஞ்சது கரெக்ட். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பண்ணலாமா? எஸ், சரி. அடுத்த கொஸ்டின் என்னன்னு ரீட் பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். Yeah, 14 workers can build a wall in 42 days. 14 பேரை வச்சு ஒரு சுவர் கட்டியிருக்காங்க. அத அப்ப வந்து ஆட்கள் நாட்கள் எப்பயுமே எந்த டேட்டாவா இருந்தாலும் இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 14 பேரை வச்சு 42 நாள்ல அந்த வேலையை முடிச்சிருக்காங்க. சரியா? Then one worker can build in dash days. ஒரே ஒரு நாள ஒரு நபரை வச்சு அந்த சுவர் எழுப்புனா எத்தனை நாட்கள் ஆகும்? கொஸ்டின் புரியும் நினைக்கிறேன். சம்சயம் இல்லாம அப்ப கொஸ்டின் புரியுதாடாமா? எப்பயுமே சொன்ன மாதிரி ஆட்கள் நாட்கள் வச்சுக்கிட்டா உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். அப்ப வரப்போற ஆன்சர் கூடுமா குறையுமா நீங்களே கெஸ் பண்ணிடலாம். 14 பேரை வச்சு நடந்த வேலை எத்தனை நாள்ல நடந்திருக்கு? 42 நாள்ல செஞ்சிருக்காங்க. ஒரே ஒருத்தரை வச்சு மட்டும்தான்ப்பா அந்த வேலை நடக்குது. அப்ப கண்டிப்பா 42ஓட கூடுமா குறையுமா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ட்ரை பண்றீங்களா?
ஆன்சர் தெரிஞ்சா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நாட்கள் என்ன செய்யும்? ஒரே ஒருத்தர் தான்ப்பா அந்த வேலையை செஞ்சிருக்காருனா கண்டிப்பா நாட்கள் என்ன செய்யும்? கூடி இருக்கும். அப்ப இது என்னடா வேரியேஷன் ப்ரொபோர்ஷன்மா? Indirect proportion. அப்ப ஃபார்முலா என்னது? X1 into y1 is equal to x2 into y2. So 14 into 42 is equal to 1 into இது என்னன்னு வச்சுக்கிருவோம்? எக்ஸ்ன்னு சொல்லி வச்சிருப்போம். சரியா? ஸோ அப்ப இதை மல்டிப்ளை பண்ணிருங்க. 1 into x, x தான். இங்க மல்டிப்ளை பண்ணுவோமா? 42 14ஆல மல்டிப்ளை பண்ணா 8, 4 4 are 16, 2 இங்க 4. அப்ப 588 is the answer. இந்த 588 எதமா குறிக்குது? நாட்கள், that is days. சரியா? ஸோ எப்பயுமே ஆன்சரோட எழுதி பழகிருங்க, அப்பதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இந்த ஆப்ஷன் அதுல கொடுத்துருக்காங்களா? நம்ம கரெக்டா செஞ்சிருக்கோமா செக் பண்ணிடுவோமா இப்ப? எஸ், யா, எங்கம்மா இருக்கு? இந்த பாருங்களேன், சி ஆப்ஷன். எஸ், நம்ம செஞ்சது கரெக்ட். கொஸ்டின் புரியுதா? எப்படி புரிஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு சம் கூட பாத்துடலாமா? சரிம்மா. அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. ஒர்க் ஷீட் இனிமேல் இப்படி பிராக்டிஸ் கூட பண்ணலாம். கொஸ்டின் நம்பர் 3 என்ன கொடுத்திருக்காங்க? A car is traveling at an average speed of 40 km per hour. அப்ப ஒரு கார் என்ன செய்யுது? டிராவல் பண்ணி போற டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஒரு மணி நேரத்துல 60 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு போயிருக்கு. சரியாம்மா? புரியுதா புரியலையா? அப்ப அதே question, how much distance will it cover in 1 hour 12 minutes? இப்ப இந்த கொஸ்டினா ஓரலகு மெத்தட்ல மாத்தணும். ஓரலகு மெத்தட்னா என்னமா அர்த்தம்? இங்க லைனை ரீட் பண்ணுங்க. இங்க வந்து 60 கிலோமீட்டர் பர் ஹார்ன்னு கொடுத்துட்டாங்க. பட் இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 1 hour 12 minutes கொடுத்துருக்காங்க. இது ஒரே யூனிட்டா மாத்திட்டு தான் சம்ம செய்யணும். செய்யலாமா இப்ப? Yes students, can you or shall ஐடாமா? Some செஞ்சிருவோமா? சரி, இங்க நான் ஹிண்டா நோட் பண்ணிக்கிறேன். என்னம்மா கொடுத்திருக்காங்க அப்படின்னா, வேகம், ஸ்பீடுனா வேகம், இதுக்கு நேரம். ஓகேவா? ஸ்பீடுக்கு எக்ஸ், நேரத்துக்கு ஒய்ன்னு வச்சுக்கிறோம். எவ்வளவு ஸ்பீட்ல போயிருக்கு? 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல. எவ்வளவு நேரத்துல போயிருக்காங்க? 1 ஹார்ல போயிருக்காங்க. ஓகேவா? அடுத்து என்னமா சொல்லியிருக்காங்க? 1 hour 12 மினிட்ஸ்ல அப்ப அவங்க எவ்வளவு டிஸ்டன்ஸா ரீச் பண்ணிருப்பாங்களா? கொஸ்டின் கரெக்டா நான் கரெக்டா ரீட் பண்ணிருக்கேனா? How much distance it will cover? Sorry, இது டிஸ்டன்ஸ் தான்.
இது என்ன கொடுத்துருக்காங்க? கிலோமீட்டர் பர் ஹார்னு கொடுத்துருக்காங்கல்ல. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த இதோட யூனிட்ஸ் எல்லாம் தெரியுமா? ஸ்பீடோட யூனிட்ஸ் என்ன போடுவோம், டிஸ்டன்ஸோட யூனிட்ஸ் என்ன போடுவோம்னு சொல்லிட்டு எதுவும் ஐடியாஸ் இருக்கா? இங்க கொடுத்துருக்கிறது வந்து டிஸ்டன்ஸா கன்சிடர் பண்ணணும். சரியா? டிஸ்டன்ஸ்னா கடந்த தொலைவு. ஓகேவா? So how much distance it will cover. அப்ப அவங்க டிஸ்டன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸ்பீடுனா தான் இங்க 60 கிலோமீட்டர் போட்டு ஹவர் போடணும். ஓகேவா? ஸோ ஸ்பீட்ல கொடுத்துருக்கதா நான் நமக்கு டிஸ்டன்ஸா கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இது நீங்க பிசிக்ஸ் கான்செப்ட்ல கூட படிப்பீங்க. சம் செஞ்சிடலாமா குவிக்கா? ஏமா எங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப இதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இப்ப இது வந்து எல்லாமே ஒரே யூனிட்டா கன்வெர்ட் பண்ணணும். 1 hour is equal to 60 minutes. So அதனால இந்த 1 ஹாரை நான் இங்க என்ன மாத்திடுறேன்? 60 மினிட்ஸா மாத்திடுறேன். டன். ஓகே, இங்க 1 hour 12 minutes இங்க என்னவா மாத்திடுறேன்? அதே 1 ஹாரை 60 மினிட்ஸா மாத்திடுறேன். அப்ப 60 மினிட்ஸ் பிளஸ் 12 மினிட்ஸ் சேர்ந்தா இது என்னவா மாறும்? 72 மினிட்ஸா மாறிடும். இப்ப நீங்க செக் பண்ணுங்க, இங்கேயும் மினிட்ஸ் இங்கேயும் மினிட்ஸ். அப்ப மினிட்ஸ்ல மாத்திட்டோமா? சோ இது முக்கியமான கான்செப்ட்மா, ஓரலகு மெத்தடுன்னு சொல்லுவோம். சரியா? எல்லாமே ஒரே யூனிட்ல மாத்திட்டு தான் சம் செய்யறோம். இங்க கொஞ்சம் ரப் பண்ணிட்டு கூட செய்யறேன். இங்க 60 minutes plus 12 minutes. குவிக்கா சம் செஞ்சிடலாமா? அப்ப இது என்னது? டைரக்டா இன்டைரக்டான்னு சொல்லுங்க. இன்டைரக்ட் நமக்கு தெரியும். ஸோ இன்டைரக்ட்னா நம்ம என்ன செய்வோம்? கரெக்டா? இவ்வளவு நேரம் இன்டைரக்ட் பார்த்தோம், அப்ப அதனால இதுவும் இன்டைரக்ட்னு சொல்லிடுவோமா? கண்டிப்பா கிடையாது. இல்லைன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பாஸ் கொடுக்குறேன். இது டைரக்டா இன்டைரக்டா நீங்களே கண்டுபிடிங்க. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இது ஹோம்ஒர்க்கா கூட வச்சுக்கோங்க. இது ஹோம்ஒர்க்கா வைங்க. இங்க டக்குன்னு சொல்லிருங்க பாப்போம். இப்பயே சொன்னா நம்ம முடிச்சிடலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம டைரக்டா பார்த்தோம் இல்ல இன்டைரக்டா பார்த்தோன்றதுனால மைண்ட் செட் ஆகக்கூடாது. சோ இத கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொல்லவா? சரி, இத ஹோம்ஒர்க்கா வைங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்க திங்க் பண்ணி பழகணும்ல, அதனாலதான் இதை நான் சொல்றேன். ஹிண்ட் கூட கொடுத்துட்றேன். 60 நிமிஷத்துல 60 கிலோமீட்டர் போயிருக்குப்பா. அப்ப 72 நிமிஷத்துல கண்டிப்பா டிராவல் பண்ண டிஸ்டன்ஸ் கூட தானே செஞ்சிருக்கோம். 60 நிமிஷத்துல 60 கிலோமீட்டர் போயிருக்கு. அப்ப 72 நிமிஷத்துல ஒரே யூனிட்டா மாத்திட்டேன். 72 நிமிஷத்துல கண்டிப்பா இது டிராவல் பண்ண டிஸ்டன்ஸ் என்னவாதான் இருக்கும்? கூட தானே இருக்கும். ஆமாவா இல்லையா? செஞ்சிடலாமா? அப்ப இது என்ன கொஸ்டின்னா டைரக்ட் வேரியேஷன். சரியா? சோ அப்ப டைரக்ட் வேரியேஷன் என்ன பண்ணுவோம்? x1 by formula இங்க எழுதிடவா?
ஒரே ஒரு second. X1 by y1 is equal to x2 by y2. இதுதான் ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலா படி நம்ம என்ன எழுதணும்? 60 by 60 is equal to x by 72. அடிச்சு கொடுத்தோம்னா என்ன வந்திருக்கும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணிருங்க. 1 into 72 is equal to 1 into x. அப்ப எக்ஸுக்கு என்னம்மா வந்திருக்கு? 72 கிலோமீட்டர். இதுதான் இதோட ஆன்சர். செக் பண்ணிடுவோமா இப்ப நம்ம ரைட்டா செஞ்சிருக்கோமான்ட்டு? நானே ஆன்சர் பண்ணிட்டேன். சாரி, ஒரே ஒரு செகண்ட் எடுத்துக்கிறேன். கூட ஒரு 30 செகண்ட்ஸ் கிட்ட ஆகுது. கையோட இதை செஞ்சு பார்த்துடலாம். இப்ப நான் இதை என்ன சொன்னேன்? 72 கிலோமீட்டர்ஸ். ஏன்னா இந்த கொஸ்டின் எது ரிலேட்டடானதுமா? Direct proportion. So 72க்கு நேரா போட்டோன்னே ஆன்சர் என்ன கிடைச்சிருச்சு? டிக் மார்க் வந்துருச்சு. So we have done it correctly. சரிடா, நம்ம செஞ்ச மூணு கொஸ்டினுமே கரெக்டா தான் செஞ்சிருக்கோம். ஓகே, உங்களுக்கு இன்னைக்கு நான் நடத்தின எல்லா கான்செப்டும் புரியும். ஸோ ஏன்னா கண்டினியூஸா டைரக்டாவும் கண்டினியூஸா இன்டைரக்டாவும் போகாம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்த்தாதான் இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி, இன்னைக்கு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? யாருக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்காதுன்னு நம்புறேன். ஓகேம்மா, thank you students, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த்.